வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். எது தேச துரோகம்? உச்சநீதிமன்றம் மீண்டும் தெளிவுபடுத்தி இருக்கிறது. ஆயிரத்து எண்ணூற்று எழுபதாம் ஆண்டு பிரிட்டிஷ்காரர்கள் இந்தியாவுக்காக உருவாக்கிய கிரிமினல் சட்டத்தில் இடம்பெற்ற பிரிவுதான் நூற்று இருபத்தி நாலு ஏ. இது தேச துரோகம் செய்வோர் மீது தொடரப்பட்ட வழக்கு. இந்த வழக்கின் கீழ் பல தலைவர்கள் அன்றைக்கு கைது செய்யப்பட்டார்கள். அந்த சட்டம் இன்றைக்கும் சுதந்திர இந்தியாவிலும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் மிக பெரும் அவமானம். இந்த சட்டத்தின் கீழ் ஆட்சிகள் தங்களை விமர்சித்தால் உடனே கைது செய்து சிறையிலே தள்ளிவிடுகிறார்கள். இது குறித்து உச்சநீதிமன்றத்தில் இரண்டு நாட்களுக்கு முன்பு ஒரு பொதுநல வழக்கு வந்தது. நீதிபதி தீபக் மிஸ்ரா தலைமையில் ஆன குழு இதற்கு மீண்டும் தெளிவான விளக்கத்தை வழங்கியிருக்கிறது. அரசை விமர்சித்தாலோ ஆட்சியை எதிர்த்து பேசினாலோ அந்த பேசுகிற பேச்சுக்காக தேச துரோக வழக்கை ஒருபோதும் தொடர முடியாது என்று நீதிமன்றம் தெளிவுபடுத்தி இருக்கிறது. ஐம்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு கேதார்நாத் என்பவர் வழக்கில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டே ஐந்து நீதிபதிகள் அடங்கிய உச்ச நீதிமன்ற அரசியல் அமர்வு இதே கருத்தை தெளிவுபடுத்தி இருக்கிறது. அதற்கு பிறகும் இந்த சட்டம் முறைகேடாகவே பயன்படுத்தப்பட்டு வருகிறது. எப்போது தேச துரோகம் ஆகும் என்று சொன்னால், ஒரு ஆட்சியை கவிழ்ப்பதற்கு உள்நாட்டு புரட்சி நடந்தால் அது தேச துரோகம். மற்றபடி எந்த ஒரு கருத்தை தெரிவிப்பதால் அது தேச துரோகம் ஆகிவிடாது. காஷ்மீர் பிரச்சனையில் நேரு தந்த வாக்குறுதியை மதித்து அங்கே வாக்கெடுப்பு நடத்தி காஷ்மீர் மக்களின் முடிவை ஒட்டி காஷ்மீர் பிரச்சனையை தீர்க்கப்பட வேண்டும் என்று பேசினாலே இப்போது அது தேச துரோகம் என்று கூறுகிறார்கள். அருந்ததி ராய் இப்படி ஒரு கருத்தை தெரிவித்ததாக அவர் மீது தேச துரோக வழக்கு போடப்பட்டது. அண்மையில் பெங்களூரில் ஆம்னஸ்டி இன்டர்நேஷனல் என்கின்ற சர்வதேச மனித உரிமை அமைப்பு காஷ்மீர் பிரச்சனையை பற்றி கருத்தறியும் கருத்தரங்கு ஒன்றை நடத்தியதற்காக அந்த அமைப்பின் மீது தேச துரோக வழக்கு போடப்பட்டது. தமிழ்நாட்டில் தமிழக முதல்வர் ஜெயலலிதா கூடங்குளம் அணு மின் உலையை எதிர்த்து போராடிய தலைவர் மீதும் அந்த மக்கள் மீதும் தேச துரோக வழக்கை பதிவு செய்தார்.
அரசின் மதுவிலக்கு கொள்கையை எதிர்த்து விமர்சித்து பாடிய கோவன் என்ற பாடகர் மீது தேச துரோக சட்டத்தை தமிழக அரசு பாய்ச்சியது. தொடர்ச்சியாக கடந்த இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டில் மட்டும் நாற்பத்தி ஏழு தேச விரோத வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு ஐம்பத்தி எட்டு பேர் கைது செய்யப்பட்டு இருக்கிறார்கள். டெல்லி ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழக மாணவர் கன்னியாகுமார் மீதும் தேச துரோக வழக்கு போடப்பட்டு இருக்கிறது. இவைகளெல்லாம் சட்டத்தை அப்பட்டமாக முறைகேடாக பயன்படுத்திய செயல். இது இப்போது நீதிமன்றம் உச்ச உச்ச நீதிமன்றம் தெளிவுபடுத்தியிருக்கிற ஒரு தீர்ப்பாகும். எனவே இந்தியா என்கின்ற ஒரு நாடு இன்னும் உருவாகவில்லை. இது பல்வேறு தேசிய இன மக்களை கொண்ட ஒரு உபகண்டம். இங்கே வாழ்கிற ஒவ்வொரு தேசிய இனங்களும் தங்களுக்கான உரிமைகளை, தன்னாட்சியை கோருவதற்கான உரிமை உண்டு என்று பேசுவதற்கும், காஷ்மீர் பிரச்சனையில் அந்நாட்டு மக்களின் கருத்துக்கு மரியாதை தந்து பொது வாக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று கூறுவதற்கும், மத்திய அரசின் திட்டமான கூடங்குளம் போன்ற அணு மின் திட்டங்களை இந்த மண்ணுக்கு வரக்கூடாது என்று எதிர்த்து போராடுவதற்கும் இந்த நாட்டில் ஒரு குடிமகன் என்ற முறையில் அனைவருக்கும் உரிமை உண்டு, அது தேச துரோகம் இல்லை என்பதை உச்சநீதிமன்றம் மீண்டும் தெளிவுபடுத்தி இருப்பதை ஆட்சியாளர்களும் அரசு நிர்வாக அமைப்பும் கீழ்மை நீதிமன்றங்களும் காவல்துறையும் புரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக உச்ச நீதிமன்றம் காவல்துறைக்கு இந்த சட்டங்களை பற்றி ஏதும் புரியாது என்று கூறியிருக்கிறது. கீழ்மை நீதிமன்றங்களில் உள்ள நீதிபதிகளுக்கு இப்படி முறைகேடாக இந்த சட்டத்தை பயன்படுத்தக்கூடாது என்று தெளிவுபடுத்த வேண்டும் என்பதையும் எடுத்துச் சொல்லி இருக்கிறது. ஆட்சியாளர்கள் உச்சநீதிமன்றத்தினுடைய இந்த கருத்திலிருந்து பாடம் புகட்டிக் கொள்ள வேண்டும் என்ற வேண்டுகோளோடு இந்த உரையை நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.